Hi friends, welcome to Sasi Tsk Vlog. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து நடக்குது இல்லைங்க, அந்த இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பக்கத்து ஊரில் வந்து ஒரு திருவிழா. ஏ- ஏன் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னா, ஆஹ் ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து எல்லா ஊர்லேயும் பண்ணுறாங்க, எல்லா மாவட்டத்துலேயும் இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுனா, ஃபங்க்ஷன் ஓடிட்டு இருக்கு ஓடிட்டு இருக்க யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அந்த இதுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து நல்லா யோசிங்க. ஆஹ் அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறது. நம்மளும் வந்து ஒரு ஆடியோ ஆப்ரேட்டர் தான். அதனால நமக்கும் இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் போடுறேன். இந்த வீடியோ எதை பற்றி இருக்குன்னா, சும்மா டான்ஸ் ஆடுறாங்க அதையெல்லாம் வீடியோ எடுத்து இந்த வீடியோவில் காட்ட போகிறது இல்லை. இல்லாமல் ஃபங்க்ஷன் ஓட்டும் போது மூணு மணி நேரம்னாலும் அந்த மூணு மணி நேரம் வந்து ஃபங்க்ஷன் ஓட்டுற அந்த ஆப்ரேட்டரு, அந்த ஸ்டேஜ் அடிக்கிறவங்க, ஆடியோக்காரங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறத மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வீடியோ அதை பற்றி மட்டும்தான் இருக்கும்.